வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சேனல்ல மயில் பற்றிய ஒரு சில அரிய தகவல்களை பற்றி பார்ப்போம். கடந்த நாலாயிரம் வருட காலமாக மயில்இனங்கள் எப்படி வாழ்ந்து வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த மயில்இனங்கள் தட்ப வெப்பநிலை மாற்றங்கள், மற்ற பிராணிகளை சாப்பிடும் விலங்குகளுக்கு மத்தியில் இவை எப்படி பூமியில் வாழ்ந்து வருகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மயில் என்பது இந்து புராணத்தில் மிகவும் மங்களகரமான ஒன்றாக கருதப்படுகிறது. மிக அழகிய பறவையான இது நம் நாட்டின் தேசிய பறவை என்ற அந்தஸ்தை பெற்று பெருமையும் கொண்டுள்ளது. நம்மில் பல பேரின் வீட்டில் மயில் தோகைகள் மாட்டி வைத்திருப்பதை நாம் காணலாம். வீட்டில் மயில் தோகைகளை வைத்திருந்தால் அது நமக்கு அதிர்ஷ்டத்தையும் வீட்டிற்கு வளத்தையும் அள்ளித்தரும் என நம்பப்படுகிறது. மயில் என பொதுவாக அழைக்கப்படுகின்ற இந்திய மயில் அல்லது நீல மயில் இந்திய துணைக்கண்டத்தை பூர்வீகமாக கொண்ட பறவைகளில் ஒன்றாகும். இவற்றின் பூர்வீகம் இந்திய துணைக்கண்டமாக இருப்பினும் இவை உலகின் பல பாகங்களால் மனிதர்களால் கொண்டு செல்லப்பட்டதால் அங்கும் பரவி காணப்படுகின்றன. உலகத்திலேயே மிக பழமையான அலங்கார பறவையாக இது இன்னும் நீடிக்கிறது. இதன் இனம் இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து வாழ்ந்து வருவதற்கான ரகசியம் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? மயில் இனம் இத்தனை ஆண்டு காலமாக வாழ்ந்து வருவதை பற்றி பின்னப்பட்டுள்ள சில கட்டுக்கதைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ளும் போது நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீர்கள். இந்து மதத்தில் மயிலையும் அதன் தோகைகளையும் சின்னமாக மெய்ப்பிப்பதற்கான சில இந்து மத புராண கதைகளை பற்றி பார்க்கலாம் இப்போது. தோற்றம் மயூரா என அழைக்கப்படும் மயில் கருடனின் விஷ்ணு பகவானை அழைத்துச் செல்லும் புராண பறவை என இந்து புராணங்கள் கூறுகிறது. இறகுகளில் ஒன்றில் இருந்து உருவானது என நம்பப்படுகிறது. பாம்பை கொல்லும் புராண காலத்து பறவையாக சில ஓவியங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளது மயில். சில இந்து மத சமய திரு நூல்களின்படி நேரம் சுழற்சியை வெளிப்படுத்தும் சின்னமாக இது உள்ளது. அழகிய தோகைகள் பல காலத்திற்கு முன்பு மந்த நிறத்திலான தோகைகளை கொண்டுள்ளது மயில்கள். ராவணனுக்கும் இந்திரனுக்கும் நடந்த போரின் போது தன் தோகைக்கு பின்னால் இந்திரனை மறைத்து கொண்டது. தன்னை போரில் காப்பாற்றியதற்கு நன்றி கடனை காட்டும் விதமாக அதன் தோகைகளை நீளமாக்கி அதில் வானவில்லில் உள்ள வண்ணங்களை கொண்டு வந்தான். அதனால்தான் இந்திரன் மயில் இருக்கையின் மீது அமர்ந்திருக்குமாறு பல முறை சித்தரிக்கப்பட்டுள்ளார். தனத்தின் கடவுளான லட்சுமி தேவியுடனும் மயில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதனால் அதனால்தான் நம் வீட்டில் மயில் தோகைகளை வைத்துக் கொள்கிறோம். அது நம் வீட்டிற்கு செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு சேர்க்கும் என நம்பப்படுகிறது. மேலும் மயில் தோகை இருந்தால் வீட்டில் பூச்சிகளும் ஈக்களும் அண்டாது எனவும் கூறப்படுகிறது.
இந்து மதத்தில் மயில் தோகை மிகுந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய கிரீடத்தில் மயில் தோகையை அணிந்திருந்தார். சக்தி தேவியின் மற்றொரு வடிவமான குமரி தேவி மயிலின் மீது பவனி வந்தார். முருகப்பெருமானின் மயிலை தன் வாகனமாக பயன்படுத்தி வந்தார். அதனால் மயிலுக்கும் அதன் தோகைகளுக்கும் இந்து மதத்தில் உள்ள முக்கியத்துவத்தை இதன் மூலம் நாம் அறியலாம். இப்போது மயில் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்ப்போம். மயில் அதிக ஒலி எழுப்பும். சாதாரண நாட்களை விட மழைக்காலங்களில் அதிக முறை ஒலி எழுப்பும். காடுகளில் கேட்கும் மயிலின் குரல் மூலம் புலி போன்ற ஆபத்தான விலங்குகள் இருப்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பிறந்து ஒரே நாளே ஆன மயில் குஞ்சுகள் தாயின் உதவியின்றி தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். உணவு உண்ணவும் நீர் அருந்தவும் செய்யும். ஆண் மயிலின் வண்ணமயமான தோகை பெண் மயில்களை ஈர்க்கவும் பிற விலங்குகள் தாக்க வரும்போது தனது தோகையை விரித்து காட்டி பயமுறுத்தவும் பயன்படுத்தும். மயிலின் தோகை நாம் பார்க்கும் கோணத்திற்கு ஏற்ப வெவ்வேறு நிறங்களை எதிரொலிக்கும். ஆங்கிலத்தில் மயிலின் பொது பெயர் பேஃபுல். ஆண் மயிலின் பெயர் பீகாக், பெண் மயிலின் பெயர் பீஹன். அகவல், ஆளல், ஏங்கல் போன்ற பல சொற்களால் மயிலின் ஒலியை குறிப்பிடுகிறார்கள். மயில் தோகையின் வேறு பெயர்கள் சரணம், சிகண்டம், கூந்தல், சந்திரகம், கலாபம், கூழை, பீலி, தொங்கல் மற்றும் தூவி என்றெல்லாம் அழைப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இயற்றிய இந்திய சட்டப்படி மயிலை வேட்டையாடுவது தண்டனைக்குரிய குற்றமாகும். மயில் இனங்களை தேசிய பறவையாக கொண்ட வேறு நாடுகள் மியான்மர் மற்றும் காங்கோ. உலகின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளை மற்றும் சாம்பல் நிற மயில்கள் காணப்படுகின்றன. ஆண் மயிலின் தோகை பெண் மயிலை கவருவதாக அமைந்துள்ளது. ஆண் மயில்கள் அழகிய பளபளப்பான நீலம் கலந்த பச்சை நிறம் உடையவை. இதன் தோகையில் வரிசையாக கண் வடிவங்கள் உள்ளன. தோகையை விரிக்கும் போது இவை மிகவும் அழகாக தோற்றமளிக்கின்றன. பெண் மயில்களின் உடல் மங்கலான பச்சையும் பளபளப்பு கொண்ட நீலமும் பச்சை கலந்த சாம்பல் நிறமும் கலந்தது. நீண்ட தோகை பெண் மயில்களுக்கு கிடையாது. நீண்ட தூரம் பறக்க இயலாத மயில்கள் உயரமான மரங்கள் போன்றவற்றில் ஏறி அமர்ந்து கொள்ளும். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற தகவல்கள் தெரிந்து கொள்ள D S Shakti Alayam சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஆனா உங்க நண்பர்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.